السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق. النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب. إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. إنه لقول فصل وما هو بالهزل. إنهم يكيدون كيدا وأكيد كيدا. فمهل الكافرين أمهلهم رويدا. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ليلة القدر خير من ألف شهر.
صدق الله العظيم. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்வை அப்படியே தம் வாழ்வாக ஆக்கிக் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலானிலே புனிதமான இரு இருபது நாட்களை கடந்து விட்டோம். கடைசி பத்து நாட்கள் மாத்திரம் பாக்கி இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே முந்திய இருபதில் செய்யக்கூடிய அமல்களை விட பிந்திய பத்திலே மிக அதிகமாக செய்வார்கள். காரணம், அல்லாஹு தஆலா அதில் நன்மையை வாரி வழங்க தயாராக இருக்கின்றான். அது மட்டுமல்ல, முந்திய பத்தை அல்லாஹு தஆலா ரஹ்மத்துக்காக வேண்டி ஆக்கி வைத்தான். இரண்டாவது பத்தை மகஃபிரத்துடைய பத்தாக ஆக்கி வைத்தான். மூன்றாவது பத்தை நரகத்தினுடைய விடுதலை பத்திரமாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். நாம் கடைசி பத்திலே அதிகமாக இரவு முழுக்க அமல் செய்வதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த கடைசி பத்தில் லைலத்துல் கத்ர் என்ற இரவு இருப்பதனால்தான். இந்த லைலத்துல் கத்ரை தேடியவர்களாக, ஆதரவு வைத்தவர்களாக நாம் பத்து நாட்களுமே இரவிலே நல்ல அமல்களை, இபாதத்துகளை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா நமக்கு மிக பெரும் கூலியை வழங்க தயாராக இருக்கின்றான். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்வான் அல்லவா, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஒரே ஒரு லைலத்துல் கத்ர் இரவை மாத்திரம் நாம் இபாதத்திலே கழித்தோம் என்று சொன்னால், தொழுது வணங்கினோம் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நன்மையை தருகின்றான். ஆயிரம் மாதம்ன்றது கம்மி. ஆயிரம் மாதம்னு சொன்னா எண்பத்தி நாலு வருடங்களை அல்லாஹு தஆலா இபாதத்திலே கழித்ததற்குண்டான நன்மையை நமக்கு தருகின்றான். நம்முடைய வாழ்நாட்களிலே நம்மளுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பத்து வயது பதினைந்து வயதை கடந்ததற்கு பின்னால் நம் வாழ்நாளில் ஒரு ஐம்பது லைலத்துல் கத்ர் இரவை மாத்திரம் நாம் இபாதத்திலே பெற்றுக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் இபாதத் செய்ததற்குண்டான நன்மையை அல்லாஹு தஆலா நமக்கு மலை போன்று வழங்க தயாராக இருக்கின்றான்.
எதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இப்படி ஒரு இரவை ஏற்பாடு செய்தான்? எதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா நம்மளுக்கு இவ்வளவு நன்மைகளை வாரி வழங்குகின்றான் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முந்திய சமுதாயங்கள் அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்தை வழங்கினான் அல்லவா, அந்த சமுதாயங்கள் அதிகமான ஆயுள்கள் கொடுக்கப்பட்டிருந்தார்கள். இபாதத்துக்களை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். நாள் முழுக்க பகல் முழுக்க நோன்பு வைப்பார்கள், இரவு முழுக்க தொழுது வந்தார்கள். ஆனால் அவர்களை விட மேன்மைப்படுத்தி அல்லாஹு தஆலா நம்மை வைத்திருக்கின்றான். இஞ்சில் கொடுக்கப்பட்ட ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சமுதாயத்தினர்களும் மிக அதிகமான இபாதத்துகளை மேற்கொண்டார்கள். அவர்களுடைய ஆயுளும் அதிகம். நமக்கு ஆயுள் மிக குறைவாக மிக சொற்பமான காலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹு தஆலா நம்மை தான் முதலில் சொர்க்கத்திற்கு அனுப்புவான். நபிமார்களுக்கு பின்னால் முதலில் சொர்க்கம் செல்லக்கூடிய இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தஆலா இது போன்ற ஒரு பாக்கியங்களை ஏற்படுத்தி மலை போன்ற நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கின்றான். முந்தைய சமுதாயத்திற்கும் நம்முடைய உம்மத்திற்கும் மத்தியிலே வித்தியாசம் காட்டுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள், முந்திய சமுதாயங்கள் இபாதத் செய்ய வேண்டும், நமக்கு குறுகிய இபாதத்திற்கு அல்லாஹ் மலை போன்ற நன்மை தருகின்றான். அவர்கள் ஃபஜரில் இருந்து லுஹர் வரை இபாதத் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்குண்டான கூலியை அவர்கள் அடைந்து கொள்வார்கள். அதே இஞ்சில் கொடுக்கப்பட்ட ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமுதாயத்திற்கு லுஹரில் இருந்து அசர் வரை உண்டான நேரம். ஆனால் நமக்கு இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு அசருக்கு பின்னால் இருந்து சூரியன் மறையும் வரை இருக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேர கால அளவை போன்று அல்லாஹு தஆலா குறுகிய காலங்களிலே மிக அதிகமான மலை போன்ற நன்மைகளை வாரி வழங்குகின்றான். நாளை மறுமையிலே அந்த சமுதாயத்தினர்கள் எல்லாம் கேள்வி கேட்பார்களாம், யா அல்லாஹ், நாங்களும் இபாதத் செய்தோம், ஆனால் இவர்களுக்கு இத்தனை மடங்காக நன்மையை மலை போன்று குவித்து கொடுத்திருக்கின்றாயே என்று கேள்வி கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா சொல்வானா சொல்வானாம், உங்களுடைய நன்மையில் ஏதேனும் குறைக்கப்பட்டிருக்கிறதா? இதற்கு மேல் தருவது அது என் என்னுடைய அந்த உம்மத்தே முஹம்மதியாவின் மீது நான் கொண்ட பேர் அன்பின் காரணமாக உங்களுடைய அமலில் எந்த ஒரு நன்மையும் நான் குறைக்கவில்லை என்பதாக அல்லாஹு தாலா நம்முடைய சிறப்பை அல்லாஹு தாலா அந்த இடத்தில் எடுத்துச் சொல்வான். அது மட்டுமல்ல, லைலத்துல் கத்ருடைய இரவு மறைக்கப்பட்டு விட்டது.
எதற்காக வேண்டி மறைக்கப்பட வேண்டும், மறைக்கப்பட்டதில் என்ன நுணுக்கங்கள் இருக்கிறது என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா மிக முக்கியமான விஷயங்களை மறைத்துத்தான் வைத்திருப்பான். ஒருவன் வாழ்க்கையிலே நல்ல அமல்களை செய்கிறான் என்று சொன்னால், வாழ்க்கை முழுக்க நல்லமல் செய்கிறான் என்று சொன்னாலும் அல்லாஹு தஆலா அவருடைய ஒரு சிறிய அமலின் காரணமாக அவரை பொருந்திக் கொள்கின்றான். அது எந்த அமல் என்று தெரியாது. அல்லாஹு தஆலா அதை மறைத்து தான் வைத்திருக்கின்றான். கல்விக்கடல் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தைந்து வா வயது வாழ்க்கையிலே தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட கித்தாபுகளை எடுத்து எழுதி முடித்தார்கள். மிக பெரும் கல்விமான். அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் அவர்கள் சீடரில் ஒருவர் அந்த இமாமை, கஸாலி இமாமை கனவுலே பார்த்து கேட்கின்றார், இமாம் அவர்களே, உங்களை அல்லாஹு தஆலா நீங்கள் எழுதி முடித்த, நீங்கள் மக்களுக்கு எத்தி வைத்த இந்த இல்மின் காரணமாக, உங்களுடைய அந்த கிதாபியத் எழுதியதின் காரணமாக அல்லாஹு தஆலா உங்களை பொருந்தி கொண்டானா அப்படின்னு கேட்ட கேட்குறாங்க. அதுக்கு கல்வி கடல் இமாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இல்லை, அல்லாஹு தஆலா என்னை அந்த அமலின் காரணமாக பொருந்தி கொள்ளவில்லை. மாறாக ஒரு தடவை நான் எழுதி கொண்டிருந்தேன். நான் எழுதும் பொழுது இடையிலே மயக்கமுற்ற ஒரு ஈ என்னுடைய அந்த எழுதும் மையிலே வந்து அமர்ந்தது. நான் சற்று நேரம் அமைதியாக இருந்தேன். என் எழுது எழுதுதலை நான் நிறுத்தி வைத்தேன். அந்த ஈக்கு அவகாசம் கொடுத்தேன். அதன் காரணமாக அல்லாஹு தாலா என்னை பொருந்தி கொண்டான். இப்படியாக எந்த அமல் நம்ம அல்லாஹு தாலா நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வான் என்று தெரியாது. அதை போன்றுதான் லைலத்துல் கத்ரு மறைக்கப்பட்டதில் அல்லாஹு தாலா பல நன்மைகளை வைத்திருக்கின்றான். அதே போல் அல்லாஹு தாலா எந்த துஆ ஏற்கப்படும் என்பதையும் அல்லாஹு தாலா மறைத்து வைக்கின்றான். நாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம், ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா, உலக மறுமையுடைய எல்லா நலனையும் எங்களுக்கு தா என்பதாகவும் இன்னும் பல துஆக்களை நாம் மீண்டும் மீண்டும் கேட் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹு தாலா எந்த துஆவை எப்பொழுது ஏற்றுக்கொள்வான் என்று தெரியாது. எனவேதான் நாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அதே போன்று ஹிஸ்புல் ஆலம் என்று சொல்லப்படக்கூடிய எதை கே சொல்லி கேட்டால் உடனே துஆ கபூல் ஆகுமோ அந்த ஹிஸ்புல் ஆலமி ஆலமையும் அல்லாஹு தாலா மறைத்து வைக்கின்றான். காரணம், அல்லாஹு தாலாவினுடைய அனைத்து பெயர்களையும் சொல்லி நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா ஆசைப்படுகின்றான். அதே போன்று மௌத்தையும் அல்லாஹு தாலா மறைத்து வைத்திருக்கின்றான். ஒருவனுக்கு மரணம் மட்டும் தெரிந்துவிட்டால், எப்பொழுது மரணம் நம்முடைய முடிவு வரும் என்று தெரிந்து விட்டாது விட்டது என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை மிக கசப்பானதாக ஆகிவிடும். அவனால் சாப்பிட முடியாது, அவனால் உறங்க முடியாது, அவனுடைய சிந்தனைகள் சிந்திக்காது. அல்லாஹு தாலா அதை மறைத்து வைத்திருப்பதிலும் ஒரு நன்மை இருக்கிறது. இதை போன்றுதான் அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ரை மறைத்து வைத்திருக்கின்றான். அந்த உன்னதமான இரவு எதுன்னு என்று தெரிந்தும் சிலர்கள் பாவம் செய்து அல்லாஹு தாலாவினுடைய கோபத்தை அடைந்து விடக்கூடாது போன்ற பல நன்மைகளை அல்லாஹு தாலா அதில் மறைத்து வைத்திருக்கின்றான். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த ரமலானை அடைந்தாலும் அதனுடைய கடைசி பத்திலாவது இரவிலே அதிகமான இபாதத்துக்களை செய்து நம்முடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பான அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமான அடியார்களாக நாம் மாறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. இன்னும் இஅ்திகாஃபுடைய பலன்கள், சிறப்புகள் என்று பல விஷயங்களை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். ஒரு இஅ்திகாஃபுக்கு மட்டும் நரகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் தொலை தொலைதூரத்திற்கு நரகமும் நரகத்திற்கும் இவருக்கும் உண்டான இடைவேளை ஏற்படுகிறது. இது போன்று பல சிறப்புகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இஅ்திகாஃபோடு லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.